வணக்கம் தமிழ் மாதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ என்ன காணொலின்னு பார்த்தீங்கன்னா, தம்பி ரஞ்சித் வந்து வாங்கருவா, நம்ம ஊரில் வாங்கருவா யூஸ் பண்ணுவோம்ல, மரம் தேங்காய் வெட்டுறதுக்கெலாம், ஆட்டு தலை வெட்டுறதுக்கெலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, முன்னாடி என்ன பண்ணுவோம்னா, நம்ம தேங்காய் வெட்டுற ஆட்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பனை நார், பனை மட்டையை வெட்டி அதை நாரை சுற்றி ஆப்படிச்சு அதை கம்பு கட்டுவாங்க, அந்த வாங்கருவா கட்டுவாங்க. இப்போ நான் பார்க்க கொஞ்சம் கொஞ்சம் புது கொஞ்சம் வருஷங்களாகவே ரப்பர் டியூப் இருக்குல்ல, சைக்கிள் ரப்பர் டியூப்பு, அதை வச்சு கட்டுறாங்க. அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிது அப்படின்னு நான் இன்றைக்கி நான் நிறையா தேங்காய் வெட்டுற ஆட்களை பார்க்குறேன். இப்போ புதுசாக வந்து கொஞ்சம் வருஷமாக, ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு 90, 95, 2000 வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பனைமட்டை வச்சு கட்டிக்கிட்டு இருந்தாங்க. பனைமட்டை கட்டி பனைமட்டை நாரை எடுத்து அதை அதில் ஆப்படிச்சு அப்புறம் கட்டுவாங்க. இப்போ வந்து இந்த சைக்கிள் ட்யூப்பில் நீங்கள் கூட வீட்டில் நீங்கள் ஆட்டுக்கு தலையெல்லாம் வெட்டுறீங்க இருந்தால் கூட இந்த ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறான் தம்பி ரஞ்சித்து. ஸோ வாங்க அந்த காணொலியில் போவோம், எப்படி கட்டுறாப்புலன்னு பார்ப்போம் வாங்க.
இது ரப்பர் போட்டு கட்டுறியே, உனக்கு இது ஆகாதா?
இதுதானே ஸ்ட்ராங்கு.
ஸ்ட்ராங்கா நம்ம இது போட்டு கட்டுவாங்கல்ல,
நார் போட்டு கட்டுறதா?
ம்.
அதுக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்கு.
ஆப்பு வைக்கணுமா இதில்? வேண்டியதில்லை. டெலிவிஷன் பார்த்தியா இல்லையா கிரிக்கெட்டு?
படுத்த ஆள் தான் நான்.
போயிட்டு ஆ
நானும் தான், நானும் வெள்ளனையா படுத்தேன்
விடிய காலம் தான் வந்துச்சு. சாப்பிட கூட இல்லை நைட்டு, அப்படியே ஒரு தூக்கம்.
அசாதி
சிட்டிசன் மாத்திரை ஒன்று போட்டேன், இன்னொன்று கிடக்க எடுத்து போடணும் இப்போ.
கண்ட மாதிரிலாம் போட சிட்ரசனா?
ம்.
ஆ ஆ
இந்த அரிப்புக்கு பொத்து பொத்து இருந்துச்சுல, வாங்கிட்டு நைட்டு.
இல்லை இல்லை, முள் இல்லை, முள் இல்லை. அந்த அண்ணன் அறுத்துச்சு, அப்படியே போட்டுருச்சு அது அவனே.
அண்ணன் இருக்கலை, நான் முள்ளு கட்டினேன், போகிறதுக்குள்ள திறந்து போச்சு.
இதுதான் தேங்காய் இப்படி தான் கட்டுவாள்ல, தேங்காய் வெட்டுவாளும்.
ம்.